கோவையில் வரும் 28-ம் தேதி நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் தன்னார்வ அமைப்பு சார்பாக மாபெரும் இலவச மாடுலர் செயற்கை மூட்டு முகாம் நடைபெற உள்ளது. ராஜஸ்தானின் உதய்பூர்வ நகரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் தன்னார்வ அமைப்பினர் இந்தியா முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக இலவச செயற்கை மூட்டு முகாமை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவ்வமைப்பினர் தமிழகத்தின் முதன்முறையாக கோவையில் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக தனது முதல் மெகா இலவச செயற்கை மூட்டு முகாமை நடத்தியுள்ளனர். ஏப்ரல் மாதம் 28-ம் தேதி நடைபெறவுள்ள இந்த முகாம் சோமையாம்பாளையம் KNJ Pudur பிரிவில் உள்ள மகேஸ்வரி பவனில் நடக்கிறது.
எல்லா பேருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ், மகேஸ்வரி சபா செக்ரட்டரி, கோயம்புத்தூர். இப்போது நம்ம இங்கே கோயம்புத்தூரில், தமிழ்நாடுல நாராயண்ஸ் ஆர்டிஃபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப்பு கோயம்புத்தூரில் பண்ணுறாங்க, மகேஸ்வரி சமாஜ் தடாகம் ரோட்டில். அவர் அங்கேருந்து உதய்பூர் நாராயண் ஆர்டிஃபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப்பு, அங்கே தான் அவரோட ஹெட் ஆஃபீஸு. அங்கேருந்து ஸ்ரீ ரஜத்ஜி கோட், ஹெட் ஃபண்ட் ரைசிங் கமிட்டியோட மெம்பர், அவர் வந்திருக்கு.